சூடான இட்லிக்கு தாராளமா தக்காளி பஜ்ஜி போட்டு சாப்பிட்ருக்கீங்களா? கோயம்புத்தூர் ஸ்பெஷல் கடையில ஈஸியா ப்ரெஷர் குக்கர்ல பண்ணி சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா அடிக்கடி பண்ணுவீங்க. அரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சூடானோனே ஒன் எயிட் டீஸ்பூன் வெந்தயம், மூணு பச்சை மிளகாய் வறுத்துட்டு பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஆறு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வறுத்துட்டு மூணு பெரிய நாட்டு தக்காளி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பெரிய பீர்க்கங்காய், ரெண்டு குட்டி கத்திரிக்காய். நான் உருளைக்கிழங்கு போடல, உங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்கணும்னா இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் காரப்பொடி இல்ல சாம்பார் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. கால் கப் தண்ணி சேர்த்து மூணு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிட்டு ஓசை அடங்கினோடனே பொட்டேட்டோ மேஷராலையோ மத்தாலையோ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா சேர்ந்தாப்புல கொதிக்க விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் தனியாவை கையில நல்லா நசுக்கி கருவேப்பிலை பொரிய விட்டுட்டு கடையில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா டேஸ்டியான தக்காளி பஜ்ஜி ரெடி.